Hi friends, welcome back to channel. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா ஒரு 4:40க்குலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மார்னிங்கு. ஏன் இவ்வளோ ஏர்லியாக எழுந்திரிச்சிருக்கேன் அப்படின்னா வந்து ஒரு அர்ஜென்ட் blouse ஆர்டர் இருந்துச்சு, அதை தைக்க வேண்டியது இருந்தது. இந்த blouse கூட வந்து ஒரு தாவணி பாவாடை செட்டு கொடுத்துருந்தாங்க. அதை நான் நேற்று நைட்டே முடிச்சு ஃபினிஷ் பண்ணி ஹூக்கெல்லாம் கட்டி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அயன் பண்ணி எல்லாம் ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சரி, நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு, ஏன்னா ஏற்கனவே கட் பண்ணது தான், ஒரு 1 hour வந்து டைம் இருந்தால் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம ஹூக்கெல்லாம் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன். இந்த blouse தாங்க பெரிய கதையே நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் உங்களுக்கும் இருக்காங்களான்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப இந்த பிளவுஸை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து இன்னமுமே சரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பிளவுஸை நான் ஸ்டிச் பண்றதுக்குள்ள அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆனேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ரொம்ப சிவியரா கோல்டு, ஃபீவர், காஃப் எல்லாமே இருந்தது. உங்களுக்கே தெரியும், ஒரு கிட்ஸ் வச்சிருக்க எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு 1.5 வயசு பாப்பா உடம்பு சரியில்லைன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க அம்மாவை எந்த அளவுக்கு இது பண்ணுவாங்கன்னு தெரியும். டிபெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. நான் இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ ப்ரெஷர்லயுமே வந்து இந்த blouse அர்ஜென்ட்டா கேட்டுட்டாங்களே, இந்த ட்ரெஸ்ஸு அர்ஜென்ட்டா கேட்டுட்டாங்களே, நான் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட அந்த ட்ரெஸ் எல்லாம் நான் அவ்வளோ பொறுமையா பார்த்து பார்த்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு கடைசியில என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா வந்து வாங்கவே இல்லை கஸ்டமரு. அர்ஜென்ட் அர்ஜென்ட்னு சொல்லி ஒரு 3-4 டைம் வந்து வீட்டுக்கே வந்துட்டாங்க. மத்தியானம் தான் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஈவினிங்குள்ளேயே லைனிங் வாங்கிட்டீங்களா, இல்லை கட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 2-3 டைம் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. வந்துட்டு போயிட்டு மார்னிங் வந்து நான் கால் பண்றேன், மார்னிங் ஒரு 10 o'clock போல கால் பண்றேன், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற ஃபோனே எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 12 ஃபோன், நான் 12-13 ஃபோன் கிட்ட பண்ணியிருப்பேன். ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணல. ஒரு லைனிங் வாங்குறதுக்கு கூட ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணல. ரேட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாவணி பாவாடைக்கு ஒரு 550, பிளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய். மொத்தமாக சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா வந்து 100 ரூபாய் கிட்ட வந்தது. நான் அட்வான்ஸ் அமௌண்ட்டுமே எதுவுமே வாங்கவே இல்லை. சரி, ஒன் டே டைம் தானே, நான் அப்பயே நான் யோசிச்சிருந்துருக்கணும், ஒன் டே டைம் கொடுத்துருக்காங்க, நம்ம அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சேன். 2-3 நாள் கூட அட்வான்ஸ் பேமெண்ட் நான் வாங்க மாட்டேன், சரி பொறுமையா எப்படியா இருந்தாலும் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்துருக்கேன். இவங்க வந்து அட்வான்ஸ் பேமெண்ட்டும் பண்ணலை, இன்ன வரைக்கும் வந்து பிளவுஸே வாங்கவும் இல்லை. ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, இந்த மாதிரி கஸ்டமரும் இருக்காங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த blouse வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. மார்னிங் வந்து ஒரு 6 o'clock அந்த blouse எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதை ஹூக் வச்சு எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு வீட்டுல இருக்க ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல, அதனால அவங்களையும் கவனிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 12, 1 மணி போலதான் அந்த மிஷின்லேயே உட்காந்து திருப்பி வந்து, ஏன்னா இந்த blouse வந்து கொடுத்தாகணும், ஏன்னா அன்னைக்கு டேட்டு டெலிவரி கொடுக்குற டேட்டு அது வந்து நம்ம இதையும் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு இந்த 2 பிளவுஸையுமே நான் ஆல்ரெடி நேத்தே கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சதை வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே நான் டெலிவரி கொடுக்குறேன் அப்படின்னா வந்து ஒரு 1 டேக்கு முன்னாடி பிஃபோரே வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டு ஹூக்கெல்லாம் பண்ணி எடுத்து கவர்ல வச்சிருவேன். இந்த blouse வந்து அர்ஜென்ட் ஆர்டர் இடையில வந்தனால வந்து இந்த blouse பெண்டிங்ல போட்டுட்டேன். சரி அப்புறமேட்டு தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு ஈவினிங் இந்த blouse டெலிவரி கொடுத்தாகணும், 2 blouse. அதனால normalblouse தான், நம்மளுக்கு ஒரு மணி நேரம் டைம் இருந்தாவே 2 பிளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஃபைனலாக இந்த பிளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த 2 பிளவுஸையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஹூக் கட்டுறதுக்காண்டி எடுத்து வச்சுட்டேன். ஒரு 1 ஹவர்லேயே 2 பிளவுஸும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்கூல் யூனிஃபார்ம் 2 செட் யூனிஃபார்ம்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. இப்பதான் நான் கட் பண்ணவே போறேன். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு இதுக்கு காஜா அடிக்க கொடுக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலர் வந்து வெளியில போய் வாங்க வேண்டியது இருக்கு. என்கிட்ட காலர் இல்லை, ஜென்ஸ் காலர் இல்லை. அதை போய் வெளியில வாங்கிட்டு வரணும், அதுக்கும் போகணும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இருக்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபிளீட் தான் வைக்கணும். பினோஃபார்ம் டைப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. பாக்ஸ் ஃபிளீட் ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி. நான் கத்துக்கிட்ட புதுசுல இதெல்லாம் கத்துக்கிட்டது. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பினோஃபார்ம் மட்டும் ஸ்டிச் பண்ணேன். என்ன ஷர்ட் ஸ்டிச் பண்ணாலும் பினோஃபார்ம் மட்டும் தைச்சு கொடுத்துருந்தேன். அதுக்கு அதனால வந்து பினோஃபார்ம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிட்டு சட்டைக்கு மட்டும் ஒரு 2-3 வீடியோ மட்டும் பார்த்து தனியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ற மாதிரி இருந்தது. அதுவும் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஒரு டைம் பார்த்ததுக்கப்புறம் புரிஞ்சிருச்சு இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 பினோஃபார்மே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். பினோஃபார்மோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது. எந்த இடத்துலையுமே சுருக்கமும் இல்லை, நீட்டாகவும் இருந்தது. அளவெடுத்து தான் ஸ்டிச் பண்ணேன். நெக்ஸ்ட் இந்த ஷர்ட்டுக்கு தான் காலர் வந்து மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேன். 11 இன்ச்சு காலர் வைக்கணும், ஆனால் 10 இன்ச்சு காலர் அவங்க கொடுத்துட்டாங்க. நானும் எல்லா திங்ஸும் வாங்கினப்ப நான் கவனிக்கல இது எடுத்து வச்சதை. கடைசியில் காலர் தான் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ரொம்பவே கம்மியான டைம் தான் இது. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 மணி போல இருக்கும், 4-4:30 மணி இருக்கும். அப்பதான் ஸ்டிச் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அந்த டைமிங்ல நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா வந்து நான் முடிச்சுட்டு போய் இந்த கேன்வாஸ், அந்த காலர் கேன்வாஸ்லாம் வாங்கிட்டு வரதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும் அந்த டைம்ல. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒரு 7-8 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. அப்புறம் போய் கடையில போய் கேன்வாஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து முத வேலை நான் எந்த இதுவுமே லைனிங் எதுவுமே எடுத்து வைக்கல. லைனிங் எதுவும் நூல் கண்டு வாங்கிட்டு வந்த எதையுமே எடுத்து வைக்காம இந்த கேன்வாஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் அயன் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம டெலிவரி கொடுக்கணும், அது இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக அந்த ஒர்க்கப்பா தூங்குற நேரத்துல கொஞ்சம் ஒர்க் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கணும். ரொம்ப ஃபினிஷிங் வந்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதை, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதோ சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதை விட நம்ம ஷர்ட்ஸ் தைக்கிறப்போ வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கணும். ஏன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் ரொம்ப அந்த தையெல்லாம் ரொம்ப பொடி பொடி தையெல்லாம் வச்சு நம்ம போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம காலர் கேன்வாஸும் வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இது வந்து ஒரு 1வது படிக்கிற பாப்பாக்கு தான், அதனால வந்து இந்த அளவுக்கு சைஸ் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் மெஷர்மெண்ட்டும் எடுத்திருந்தேன். அதனால வந்து அவங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 ஆயிடுச்சு. மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திருப்பியும் பாப்பாவை பார்த்துட்டு கவனிச்சுட்டு வீட்டு ஒர்க் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டியது இருந்தது. அது இல்லாமல் நெக்ஸ்ட் டேக்கான
ப்ளவுஸ்லாம் கட் பண்ண வேண்டியது இருந்தது. ஒரு 3 ப்ளவுஸ் கிட்ட normalblouse வந்து கட் பண்ண வேண்டியது. சரி கட் பண்ணலாம்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இருந்தது. அதுல வந்து கேன்வாஸ் மட்டும் தான் எடுத்து அயன் பண்ணேன். கரெக்டா எல்லாமே வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் எடுத்துட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து கேன்வாஸ் ரோல் வந்து ஒரு மீட்டர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் 2 லைனிங் சுடிதார் கட் பண்றதுக்காண்டி 2 லைனிங் வாங்கிட்டு வந்தேன். மற்ற கலர் எல்லா நூல் கண்டுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னென்ன கலர் தேவையோ அந்தந்த கலர் நூல் கண்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்க வந்து பெரிய கண்டு நூல் கிடைக்காது, சின்ன சின்ன கண்டு நூல் தான் கிடைக்கும். பெரிய கண்டு நூல் வேணும்னா திருச்சிக்கு தான் போகணும். அதனால சின்ன கண்டு நூல் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த டீஸ் மார்க் பத்தி சொல்லியே ஆகணும். நான் முன்னாடி திருச்சியில வாங்கிட்டு வந்த டீஸ் மார்க்லாம் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப டிண்ட் ஆகுது, ரொம்ப அச்சு படியுது, அந்த கலர் வந்து அப்படியே பதிஞ்சுக்குது எல்லாத்துலயுமே. மிஷின்லயும் ஆகட்டும் எல்லாத்துலயுமே ரொம்ப படிஞ்சுக்குது. அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லி தரேன். மிஷின்ல படிஞ்சிருக்கும் பாத்தீங்களா, அந்த கரையில அந்த வெள்ளையா நம்ம ஜாக் மிஷின் அந்த மாதிரி மிஷின்லாம் யூஸ் பண்றப்ப அந்த டேபிள் எல்லாம் படிஞ்சிருக்கும். அது வந்து ரிமூவ் பண்றதுக்கு ஆயில் வச்சு ரிமூவ் பண்ணீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு வந்து அந்த கரையெல்லாம் போயிடுது. அது மாதிரி டிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடையில கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் அந்த மாதிரி முக்கோண மாதிரி சாக் பீஸ் கேட்டேன், டீஸ் மார்க் கேட்டேன். அவங்க இல்லம்மா அப்படின்ட்டாங்க. இந்த பிராண்ட் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு, நீங்க 2 மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க, பார்த்துட்டு நீங்க அச்சு படுதான்னு பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க ரெகுலரா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் டெஸ்டிங்காண்டி ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்ன வரைக்கும் யூஸ் பண்றேன். ஆனா எந்த ஒரு டென்ட்டுமே இல்லை, நல்லாவே இருக்கும். நான் எல்லோவும் ஒயிட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒயிட்ல அந்த அளவுக்கு டின்ட்டு தெரியாது, எல்லோ கலர்ல அந்த அளவுக்கும் தெரியல. ஆனா நம்ம ப்ளூ கலரோ பிங்க் கலரோ வாங்கிட்டு வந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். நான் அப்ப அதை யோசிக்காம இந்த 2 கலர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் டைம் போனா அந்த பிங்க் கலரும் ப்ளூ கலர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு நான் ரெஃபரன்ஸ் பண்றேன், அந்த மாதிரி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த பிளவுஸ் வந்து ரொம்பவே சொதப்பிட்டேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கஸ்டமர் வந்து இப்பதான் கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்காங்க, கொடுத்தாங்க. இது வந்து ஒரு 44 சைஸ் பிளவுஸ், ரொம்ப பெரிய பிளவுஸ் தான். normalblouse வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. கட்டிங் எல்லாமே கரெக்டா தான் பண்ணேன். அவங்க வந்து 4 டாட் பிளவுஸ் தான் போடுவாங்க, அதனால 4 டாட் பிளவுஸ் வந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு 4 டாட் பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்றேன், கட் பண்ணவும் செய்யறேன். அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த சைஸ் பிளவுஸ் வந்து நான் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம ஷாப்ல ஒர்க் பண்றப்ப வந்து தச்ச சைஸ் பிளவுஸ். இப்போதான் வந்து ரீசெண்டா இந்த சைஸ்ல நான் தைக்கிறேன் பிளவுஸ். ஒரு பயமும் இருந்தது, கரெக்டா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோமா அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி சைஸ்ல நம்ம பிளவுஸ் தைக்கும் போது கன்ஃபார்மா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும் பாத்தீங்களா. அந்த பயம் தான் எனக்கு இருந்தது. இருந்தாலும் ஒரு கான்பிடென்டா நானும் கட் பண்ணிட்டேன், ஸ்டிச்சிங்கும் பண்ணிட்டேன். லாஸ்ட்ல என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து கழுத்து பகுதியில வந்து நம்ம ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுவோம் பாத்தீங்களா. அப்ப நான் வந்து ஹூக் பட்டியை லைட்டா இழுத்து வச்சுட்டேன். எப்பவுமே அந்த இடத்துல வந்து நான் பார்த்து பார்த்து தான் ஸ்டிச் பண்ணுவேன். இந்த துணி வந்து ரொம்ப சாஃப்டா இருந்ததுனால வந்து லைட்டா இழுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த டைமிங் ஒரு பிரிக்கிறதுக்கான ஒரு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டேன், இல்லை கட் பண்ணி விட்டுட்டேன். அது வந்து யதார்த்த, அது வந்து நான் கண்டிப்பா இந்த தப்பை நான் பண்ணிருக்கவே கூடாது. அது நான் ரொம்பவே ஃபீல் பண்ணினேன் பண்ணதுக்கு அப்புறம். கட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இன்ச் இந்த ஹூக் பட்டிக்கும் வீப்பட்டியோட கழுத்துக்கும் அந்த ஃப்ரண்ட்ல இந்த பக்கம் கழுத்துக்கும் இந்த பக்கம் கழுத்துக்கும் கிட்டத்தட்ட 1 இன்ச் வந்து ஹூக் பட்டியோட கழுத்து வந்து எக்ஸ்டர்ன் ஆகியிருந்தது. அது வந்து எப்படி சரி பண்றதுன்னே தெரியல. நானும் என்னென்னமோ மெத்தட்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அது ஒண்ணுமே பண்ணவும் முடியல. லாஸ்ட்ல என்ன பண்ணேன்னா பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல மட்டும் ஒரு டாட் மட்டும் பிரிச்சு விட்டுருந்தேன். அந்த ஃப்ரண்ட்ல மட்டும் கழுத்து வரும் பாத்தீங்களா,
அந்த கழுத்துக்கிட்ட ஒரு டாட் மட்டும் லைட்டா பிடிச்சு விட்டுருந்தேன். அதே மாதிரி ஷோல்டர்லயுமே வந்து இந்த சைடு ஒரு 1/4 இன்ச் வந்து டாட் பிடிச்சு விட்டுருந்தேன். அது வந்து ரொம்பவே அசிங்கமாவும் தெரிஞ்சிச்சு. நம்மளோட ஃபினிஷிங் எனக்கு ரொம்ப blouse நான் தைக்கிறேன் அப்படின்னா வந்து எனக்கு ஃபினிஷிங் அதிகமா நான் எதிர்பார்ப்பேன் எப்பவுமே. நம்மள்ட்ட வர கஸ்டமரும் அதுதான் எதிர்பார்ப்பாங்க. அதனால ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஏன்டா இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணோம், நம்ம தேவையில்லாம இதை கட் பண்ணிட்டோம். இப்போ கூட தோணுது, அவங்க என்ன கஸ்டமர் வந்து போட்டு பார்த்துட்டு ரிவ்யூ வந்து சொல்லவே இல்லை. ஒருவேளை எனக்கு ஒரு பயமாவே இருக்கு, இது தப்பா இருக்குமோ. சப்போஸ் தப்பா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதே கிளாத் வாங்கி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா அது வந்து அவங்க வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் அந்த கஸ்டமர் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து ஸ்பாயில் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்தது. ஏதோ ஒரு டைம்ல இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதான் செய்யும். அதுக்கு
அந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகளை வந்து ஒரு பாடமாக எடுத்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த தப்பை நம்ம அந்த ப்ளவுஸில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கான்சியஸாக நம்ம அந்த ஒர்க்கை வந்து அடுத்த டைம் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி எதுவும் தப்பு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சப்போஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா வந்து அதை எப்படி சரி பண்றதுன்னு தெரிஞ்சாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் நிறைய மெத்தட் யூஸ் பண்ணிட்டேன், ஆனா வந்து அது வந்து சரியாகவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லா வந்து blouse எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்மட்டு வந்து ஸ்டிச்சிங் தான் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம டாபிக் போவோம். கஸ்டமர்ஸ்ல நிறைய விதங்கள் இருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு கஸ்டமர் சொன்னேன் பார்த்தீங்களா, அமௌண்ட் வந்து நான் வாங்கல, அமௌண்ட் வந்து என்ன கொடுக்கவும் இல்லை, அதே மாதிரி ட்ரெஸ்ஸும் தைக்க அவசரமா தைக்க சொல்லிட்டு ட்ரெஸ்ஸும் வந்து வாங்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் ரகங்கள்லேயே ஒரு 2-3 வித்தியாசமான பீப்புள் இருப்பாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து blouse வந்து ஒரு 4-5 blouse வந்து தைக்க கொடுத்துருவாங்க. நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு blouse மட்டும் கொடுமா, நான் வந்து மற்ற blouse நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னுவாங்க. சரின்ட்டு போயிட்டு ஒரு பிளவுஸை போட்டுட்டு அந்த அந்த பிளவுஸே வந்து வீணா போயிடும். ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த பிளவுஸை வந்து மிச்ச பிளவுஸை வந்து வாங்க, அப்பதான் வந்து அந்த மிச்ச blouse எல்லாம் வாங்குவாங்களே தவிர அது வரைக்கும் அந்த பிளவுஸையும் வாங்க மாட்டாங்க, அதுக்கான அமௌண்ட்டையும் தர மாட்டாங்க. அதையும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் இன்னும் சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ blouse எல்லாம் கூடுமா, நான் சம்பளம் வாங்கிட்டு தரேன், இல்லைன்னா வந்து நான் வீட்டுல போய் போட்டு பார்த்துட்டு கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தரேன்னுவாங்க. அதோட அவ்வளவுதான் அந்த கஸ்டமர். அதுக்கப்புறம் வந்து காசையும் கொண்டுட்டு வர மாட்டாங்க, ஆளையும் பார்க்கவும் முடியாது. கேட்டா கரெக்டா இருந்துச்சுமா காசு, நாளைக்கு தரேம்மா, 2 நாள் கழிச்சு தரேம்மான்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூஸ் மட்டும் தான் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சீரியஸா கோவம் தாங்க வரும் கண்டிப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றோம்னு சொல்லிட்டு அந்தந்த ஃபீல்டுல இருக்கவங்களுக்கு தான் தெரியும், அந்தந்த ஒர்க் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து பொருட்படுத்தாம அவங்க பண்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அந்த மாதிரி கஸ்டமர் தான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஓப்பனாவே சொல்லிடுவேன், நீங்க பழைய அமௌண்ட்டை கொடுங்க, நீங்க அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்க வந்து வாங்கிட்டு போங்க, ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போங்க அப்படின்னு. அது மாதிரிதான் நான் நிறைய பேர்.
இன்னும் சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து blouse எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அமௌண்ட் வந்து நான் பார்த்துட்டு தரேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா போய் போட்டுட்டு அந்த blouse அடிப்பாங்க அடிப்பாங்க, அவ்வளோ டைம் போட்டு போட்டு அடிப்பாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு blouse சரியே இல்லம்மா, அதனால நான் காசு கம்மியா தான் கொடுப்பேன், நான் இவ்வளவுதான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இவ்வளவுதான் ரேட், நம்ம ஒரு ரேட்டு சொல்லுவோம், ஆனா அதை விட்டுட்டு அவங்க வந்து அதை விட்டு ரொம்பவே லோவா தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்க
ஃபைனலா அந்த blouse எல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 11:30 கிட்ட ஆயிடுச்சு.
இனிமேல் திருப்பியும் வந்து ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு நம்ம blouse ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து அர்ஜென்ட் blouse ஆர்டர் இருக்கு. பெண்டிங்கான blouse ஆர்டர்லாம் நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டே இருந்தால் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்த வர்ற ஆர்டர் வந்து நம்ம கிளியர் பண்ணி கொடுக்க முடியாது. அதனால வந்து ஸ்டிச் பண்ணி மார்னிங்கே ஈஸி சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருக்கேன். அது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த blouse தான் சொன்னேன், நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த blouse தான் நான் வச்சு பார்க்கும்போது அந்த ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணதுக்கப்புறம் ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் கரெக்டாக வந்துருச்சு. இருந்தாலும் நெக்கு மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இந்த ஷோல்டர்ல பிடிச்சு விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, ஷோல்டர்ல பிடிச்சு விட்டுருக்கேன். இருந்தாலும் ரொம்பவே மனசே சரியில்லை. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்.